ஒன்னாச்சு என்னய்யா பிரியாணி அரிசி கொடுத்துருக்க? இந்த பிரியாணி அரிசி போட்டு பிரியாணி செய்யும் போது கறியும் வேவல, காய்கறியும் வேவல.
ஏமா, கறி வேகத்துக்கும் காய்கறி வேகத்துக்கும் பிரியாணி அரிசி தான் காரணமா? நீ ஒழுங்கா வேக வைக்க வேண்டியதானே?
அதெல்லாம் கரெக்டான அரிசி போட்டு வேக வச்சிருந்தா எல்லாம் வெந்திருக்கும். நீ பிளாஸ்டிக் அரிசி கொடுத்துட்ட.
பிளாஸ்டிக் அரிசியா? என்னம்மா சொல்ற?
ஆமாய்யா, இது பிளாஸ்டிக் அரிசி தான். தண்ணியில போட்டோன்னே நுர வருது இல்ல?
ஏமா, எந்த அரிசியை தண்ணியில போட்டாலும் நுர வரதாமா செய்யும்.
யோ, எந்த அரிசி போட்டாலும் நுர வரும்யா. ஆனா இந்த அரிசி போட்டா பழுப்பு கலர்ல நுர வருது. அப்ப இது பிளாஸ்டிக் அரிசி தானே?
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
அண்ணாச்சி, ஒரு கிலோ தவிடு எவ்வளோ?
ஒரு கிலோ தவிடம்மா, ஒரு கிலோ தவிடு 30 ரூபா.
30 ரூபாயா? இந்தாங்க.
ஓகேம்மா. ஏமா, உன் வீட்டுல தான் மாடே இல்லையே, எதுக்கு தவிடு?
டீல போட்டு ஆத்தி குடிக்குதா?
டீல போட்டு ஆத்தி குடிக்கா? ஏமா, டீல ஹார்லிக்ஸ்ல போட்டு ஆத்தி குடிப்பாங்க.
அண்ணாச்சி, ஒரு கிலோ ஹார்லிக்ஸ் 580 ரூபா விக்குது. ஒரு கிலோ தவிடு 30 ரூபா தானே? அதான் இதை போட்டு ஆத்தி குடிச்சிக்கிட்டு இருக்கோம். சொல்ல போனா அதை விட கலர்லயும் சரி டேஸ்ட்லயும் சரி இது நல்லாவே இருக்கு.
ஆட்டி பாவி, புதுசு புதுசா காம்பினேஷன் கண்டு.
ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் ஆம்பளை கிடையாது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் இவ கூட எல்லாம் வாழ முடியாது, எங்கேயாவது ஓடி போயிடலாம் அப்படின்னு தோணினாலும் அவ கூட வாழ்ந்து காட்டுறான் பாரு, அவன் தான் ஆம்பளை.
அதாவது ஒரு பெரியவர் டீ கடை ஓட்டுருக்காரு. அவர்கிட்ட ஒரே வார்த்தையில இங்கிலீஷ்ல கேட்கணும், பெரியவரே ஒரு 4 டீ போடுங்க, பெரியவரே 4 டீ போடுங்கன்றத ஒரே வார்த்தையில இங்கிலீஷ்ல கேட்கணும் அப்படின்னா தெரியலையே அப்படின்னு அவனே சொன்ன பர்சனாலிட்டி.
படித்தவுடன் கிழித்து விடவும். ஏல, படித்தவுடன் கிழித்து விடவும் போட்டுக்கல.
அப்படியா போட்டிருக்கு? படிச்சிட்டல? அப்ப கிழிச்சிரு.
ரைட் விடு. சபா, சவால்னா இப்படித்தான் இருக்கணும்.
என்ன கிழிச்சிட்டு நீ பாட்டு கிளம்பிட்டு இருக்க?
அதான் என் வாழ்க்கையிலேயே நான் செஞ்ச பெரிய தப்பு.
என்ன காலையில 7 மணிக்கு எழுந்திருக்க சொல்றாங்கப்பா.
7 மணிக்கா? சூரிய உதயத்தையே நீ பார்த்தது இல்லையே.
என்னையே காஃபி போட சொல்றாங்கப்பா.
உன்னையா? உங்க அம்மாவுக்கே நான் தானம்மா காபி போட்டு கொடுப்பேன்.
என் புடவை துணிமணி எல்லாத்தையும் என்னையே துவைக்க சொல்றாங்க.
உன்னை துவைக்க
சில பேர் வந்து தப்பு செஞ்சிருப்பான், ஆனா வந்து குற்றவாளின்னு அவனை நிரூபிக்க முடியாது. ஜட்ஜி சொல்லியிருக்காரு, இங்க பார்ப்பா எல்லாத்தையும் தீர விசாரிச்சு விட்டேன், நீ குற்றவாளி இல்ல அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டதுனால உன்னை நான் விடுதலை செய்யறேன் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு இவன் கேட்டிருக்கான், அப்ப நான் தின்னு 5 3 என்ன பண்றது, நானே வச்சுக்குவா அப்படின்னு இருக்கான்.
உங்க வேலையை உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? சூப்பர். என்ன வேலை செய்றீங்க?
சும்மா தான் இருக்கேன்.
சித்தி, நான் சுடுகாட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஏண்டி?
ஆவி பிடிச்சா ஜலதோஷம் சரியா போயிருன்னு டாக்டர் சொன்னாரு சித்தி. அதான்
போய் தொலைடி.
3 கிலோ மூக்கு பொடியா அவ மூக்கு வச்சு குத்துடி, தும்பியே சாவட்டும்.